10 வருஷம் 2 தோள்பட்டையிலிருந்து கால் பாதங்கள் வரைக்கும் கடுப்பும் விரைப்பும்.
தோள்பட்டையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் விரைப்பா?
விரைப்பும் கடுப்பும்.
இயேசுவின் நாமத்திலே இந்த கட்டு அவிழ்கிறது. இந்த தோள்பட்டையில் இருந்து கால் வரைக்கும் நம்ம தாயை கட்டி வைத்திருக்கிற பொல்லாதாவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன் கட்டு அவிழ்கிறது. வெளியே வா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இந்த சரீரத்தை கட்டி வைக்க முடியாது. இந்த சரீரம் கட்டப்பட முடியாது. இந்த மகளை விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன். எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிகங்கள் எல்லாம் இப்பொழுது வெளியேறுவதாக. நீ மறைந்திருக்க முடியாது. நீண்ட காலமாக பரம்பரை பரம்பரையாய் தொடர்கிற இந்த வியாதிகளை கொண்டு வருகிற ஆவி, உன்னை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். Come Holy Spirit, I set this daughter free now. Jesus, leave, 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 leave now. விடுங்க, விடுங்க, இயேசுவின் நாமத்தில் விடுங்க. ஜீசஸ். என்ன
வலி விரைப்பெல்லாம் போயிடுச்சு.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அம்மா. ஆண்டவர் நல்லவர்.